ஆ போட தினமத்து போடணா.
நான் இது புடிச்சினா நான் இது புடிச்சினா நான் கேட்க மாட்டேங்க. நான் நான் கேமரா பாட்டு கேட்க மாட்டேன் நான் கேட்க மாட்டேன்.
மாடு மாடு மாடு.
ஜாந்தா.
மத்துல போடுறா. போட்டு போட்டு போற போற நீ போற ரெண்டு குண்டு பாடுடா. சொல்ல போங்கடா சொல்ல போங்கடா. ஏய் ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. சித்தி கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. கயிறு ஒண்ணு சுத்தி போடுறா. ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடா. சொல்றது கேளுங்கடா. ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடான்ட்டான். ஏய் கயிறு ஒண்ணு சுத்தி போடுங்கடா. ஏய் ஒரு சுத்தால போட்டுக்கிறீங்க. சித்தி கயிறு லூசு சுத்தி கால் அடி சொல்றேன். காலை எடுக்க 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 எடுக்க. அதான் எது நிக்காதுக்கா. ஆ கால் எடுக்க போறா எடுக்க போறா. எடுக்கோ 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 இரு இரு ஆ அப்படியே கை கை கயிறு கயிறு கை டைட் பண்ணு. கயிறு டைட் பண்றா. ஆகாஷா நீ கயிறு எத்து விடு. அங்க வந்து எத்து விடு எத்து விடு. எடு. ஏய் காலை ஏய் ஏய் கால் எடு எடு காலை பாத்துல இருக்கு நின்னு. ஏய் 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 கயிறு லூசுடா. ஏய் ஆ கை கை டைட் பண்றா.
டைட் ஆகல, டைட் ஆகல. மச்சான் கொஞ்சம் லூஸ் விட்டு கால் எடுக்குடா.
ஏய் கயிறு லூசுடா கயிறு லூசுடா. இது உசாரு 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 உசாரு.
விடாத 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 கவுரு விடாத கவுரு விடாத கவுரு விடாத.
கை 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 பண்ணு கை டைட் பண்ணு. விட்டு விட்டு.
ஏய் நேரா போவாங்க மாட்டு மேல.
அது கை அக்கா அது எத்துறா.
நான் கவுரு நேரா தைரியமா என்ன? ஆகாச நேரா போவாரா? நேரா போக கூடாது அதுக்கு.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கிட்ட வர வரேன்.
நான் தூரம் நானு. ஏய் பூபதி தூரம் அனுப்பா.
பத்தல நேரா போவேன் நான்.
ஏய் வாடா கயிறு கிட்ட வாடா, கயிறுல பாடுற ஒரே
அப்படி ஏய் சக்கல கயிறு அடி போடா அப்படி போடா.
மச்சான் நீ கயிறு கிட்டே இருடா, அவன் கேட்டா
இது எதுல வராத.
ஏய் எதிர வராரா சித்து? ஏய் ஏய் எடுத்து போவாரா சித்து?
இது எதுல வராதடா.
எழுந்துட்டு போவாரா?
ஒரே நிமிஷம்.
ஓ மரது சும்மா வரணும். அது மரதானா என்னால தாங்காது.
ஏய் நேரா போவாரா?
சுபியா ஒண்ணு கொஞ்சம் சேர்த்து விட்டேன்னா போதுடா.
நேரா போவாரா? நேரா
டேய் பிசு மட்டும் அவுத்துறா. டேய் ஃபர்ஸ்ட் பிசு அவுத்துறா.
இதே ஒண்ணு கொஞ்சம் சேர்ந்துட்டான்.
நேரா போவாரா? நான் கயிறு இழுத்து போய் கீழே இறங்கணும்ண்ணா.
ஏன் வாடா.
நான் இதில் போனா நான் இந்த மரத்தை நேரா பிடிச்சுனா நேரத்தை மரத்தை நேரா பிடிச்சுனா.
இல்லையா பொறுமையா வா பொறுமையா வா வாரமா வா பொறுமையா வா பொறுமையா வா.
ஏய் ஐயா. ஓ இங்கே கொண்டாடுறான்.
திவ்யா ஏய் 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 கை டைட் பண்றா. கை டைட் பண்றா.
ஆ ஒண்ணா ஒண்ணா ஒண்ணா.
கயிறு ஒண்ணு டைட் பண்றா. டைட் பண்ற நீ நீ பண்ற நான் பண்றா. டைட் பண்ற பண்றா. நீ பண்ற கை டைட் பண்றா. இஸ்ரா ஒண்ணு இஸ்ரா இஸ்ரா. ஏய் ஏய்
மரம் மக்களுக்கு மூஞ்சி முன்னாடி அந்த மரம்
ஓ போகுதுண்ணா.
இல்ல இல்ல பவுன் அப்படி இல்ல.
ஏய், லைட்டா லைட்டா விட்டுங்க. அவ்வளவுதான் இருக்கு. ஏய், இருக்கு, நிக்கு மா நிக்கு மா நிக்கு.
ஏய் வட்டின்னு எடுக்காத கிளிப்பு.
ஏய் பின்னாடி கட்ட போன் டவர் கிடைக்க மாட்டேதுன்னு ஹலோ ஹலோ சொல்றேன்.
ஏய் வட்டின்னு எடுக்காத.
நம்ம கை இப்படி போட்டு கை கை இரு. நம்ம ரெகுலரா பண்ணுவோம் பண்ணுவோம்.
இரா கிளிப் ஏத்துறா.
சான்ஸ் பாரு, நான் ஒரு சான்ஸ்
இன்னைக்கு போய் விட எடுக்க மாட்டேன்.
தூக்கி போட்டா அந்த பக்கம் நீ ஒரு பாரு பாரு, நான் பாக்குறேன்.
ஏய் உனக்கா வந்து வரா.
தூக்கி போட்டா இரு இரு இரு.
ஆளை பூரா நின்றோம்.
விஜய் நீ அந்த பக்கம் ஒரு பாரு பாரு, அந்த பக்கம் வரும். ஓ தூக்கி போற மாதிரி.
தம்பி என்ன வாடா புடிச்சிட்டு பிறகு என்ன பண்ணடா?
ஏறா ஏறா டப்புன்னு ஏறா. ஆ இரு இரு இரு.
இரு அறையில் அறையில்
ஆ அருளுக்கு தேத்துக்கலாம் இரு.
இரு உன்றா உன்றா
எடு எடு எடு.
ஏய் உன்றா
அவர் கீழே போட்டா மேல
ஏய் வட்டு நிச்சிரு கூடாதா?
வா எடு மாமே காமி
அதுக்கு ஆயிரத்தி தான் எடுக்கணும்.
இல்லை உனக்கு
எத்தல ஆயிரத்தி ஏழு.
டேய் அப்பா. ஏய் உன்றா
மச்சான் ஞாபகம் போறான் சிபி.
சிபி போட்டுக்கிறியா? வா எத்துன்னு வா எத்துன்னு வா. அந்த பக்கம் வரையா பாரு, அந்த பக்கம் வந்து ரிலீஸ் ஆயிரு. இந்த பக்கமே வா,
கொஞ்சம் என்ன கிச்சத்துல என்ன வந்து
இந்த பக்கமே வாடா. நம்ம பாருமே அந்த மாதிரி போடு. ஆ வந்துச்சுனா கிளிப் வந்துட்டுக்குது, கிளிப் வந்துட்டுக்குது.
ஏய் எத்தாச்சு எத்தாச்சு. மாடு மாட்டுக்கு போ, பொறுமையா பிடிச்சிக்கோ.
நான் அவ்வளோதான் என்ன
மூச்சான் பிடி சொல்றேன். கயிறு மாட்டிக்கிட்டு ஆள் மாட்டிக்கினாங்க.
ஆளே அடிச்சிச்சுண்ணா.
புடி நல்ல புடி இல்ல.
நோ ஸ்டார்டிங்கே பிடிச்சிக்கிச்சுண்ணா, ஸ்டார்டிங்கே பிடிச்சிச்சு. அதான் அந்த பையன் வந்துட்டுக்கிறான்.
வேணா சந்திரனா
நின்னதில்ல.
இன்னொரு கிளி பாக்கடா.
மூணு மூணு இருக்குது.
ஏய் ரைட் சைடுல விட்டுடலாம் நான் இந்த வாட்டி. லெஃப்ட்ல ஃபுல்லா
அந்த பக்கம் வராது, அந்த பக்கம் வந்து ரிலீஸ் ஆகும். அப்படியே மாறி லவடா
ஏய் டேய் மூக்க ஏறாங்களா? சக்கில மூக்க ஏறாங்க.
நான் கீழே கொஞ்சம் போனேன். மூச்சான புட்றா மூச்சான புட்றா.
மூக்க மூக்க ஏறு போடு.
அண்ணா இப்படி பண்ண அந்த
தலை தலை உடச்சு விடு தலை.
மூச்சான் புட்டிரா சக்தியில.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இருண்ணா. ஏண்ணா?
அப்படியே மூக்கு பிடிங்க.
இரு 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 இரு.
ஏய் இருடா இருடா இருடா. ஏய் புடிடா புடிடா எல்லாம் புடிடா, சைடுல புடிடா, சைடுல புடிடா நீ டேய்.
பக்கங்க போட்டு சொல்றேன் அதுல அப்படியே.
நோ கவர் லூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா. தல தூரம் தல, கவர் லூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் தல. நோ கொஞ்சம் தூரம் வந்தண்ணா. அண்ணா உங்களுக்கு தானா சொல்லுங்க, கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா. தம்பி கொஞ்சம் தூரம் போடா தம்பி.
ஏய் ஆகாஷ் ஆகாஷ்
நான் கவர் லூஸ் பண்ணா நேரு நேரு வரணும், கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா.
உன்னை பக்கத்துல இருக்கு பாரு.
என்ன கட்டிங்கடா டேய், அது உருவிச்சுன்னா
மக்னேர் போட்டுக்குதுலடா, அதனால தான் புறா.
ஏ டைட்டா இஸ்து மூவி வச்சுக்கிறேன்.
சரி, இதை லூஸ் பண்ணு, இப்போ லூஸ் பண்ணு.
ஓரம் போ, ஓரம் போ.
நான் கொஞ்சம் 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 சொல்ல போங்கண்ணா, கொஞ்சம் கவுரு அவங்க ரெண்டு மூணு தொலை இருக்கு.
நோ கொஞ்சம் தூரம் வாங்கண்ணா.